அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு மாதர் சங்கமெல்லாம் சேர்ந்து seeman அவர்களை வந்து கைது பண்ணோம், எங்களை seeman இழிவுபடுத்திட்டார் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. படத்தையெல்லாம் வந்து கிழிச்சாங்க. இன்னைக்கு வீரலட்சுமி அவர்கள் வந்து அண்ணன் சீமானை கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னொரு விஷயத்த சொன்னாங்க பாருங்க. எனக்கு உண்மையாலுமே அழுக வந்துருச்சு. இந்த பூனை கணேசன் அப்படிங்கிற வந்து புருஷன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி தரல. ஏன்டா பூனை கணேசன், உன்னுடைய மனைவியை ஒருத்தன் வந்து, அதுக்கும் வீரலட்சுமி சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்து கரெக்டாக ஒரு மாதம்தான் ஆயிருக்கான். அப்போது பால் வந்து சொல்கிறான். அந்த மாதிரி நேரத்தில் அந்த குறிப்பிட்ட ஒரு போலீஸாக யாரோ ஒரு ஆள் இந்த மாதிரி வீரலட்சுமியை வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து கூப்பிட்ருக்கான். வீரலட்சுமியுடைய அழகை வந்து வர்ணிச்சிருக்கான். வீரலட்சுமி, நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் போராட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து பார்க்க அழகாக வந்து இது மாதிரி இருக்கீங்க, நடிகை மாதிரி இருக்கீங்க, சினிமா நடிக்கலாம்ல, என்னோட வந்துருங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் பேசியிருக்கான். இந்த பூனை கணேசன் அப்படிங்கிற ஈத்திர கணேசன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க இந்த பூனை கணேசன், உனக்கு தான் வந்து பாக்ஸிங் தெரியுமாச்சே, ஒரே நேரத்தில் 5-6 பேர்த்த வந்து நீ அடிப்பீங்க, அங்கே போய் அந்த காவல்துறை அதிகாரியாயே அடிக்க மாட்ற, seeman அடிக்கிறதுக்கு நீ நேரம் டைம்லாம் குறிச்சியே, அப்போ 2018 காலகட்டத்தில் உன்னுடைய மனைவியை இன்றைக்கி வந்து அழுகுறாங்க வீரலட்சுமி. அதை பார்க்கும்போது உண்மையாலுமே நம்மளுக்கு கருத்தியல் ரீதியாக வீரலட்சுமி வந்து பல உடன்பாடுகள் இல்லாட்டினா கூட, ஆனாலும் அந்த வீரலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து கூப்பிட்டு நீ அழகாக இருக்கிற, நீ வந்து எதுக்கு மக்களுக்காக போராடுற, என் கூட வந்துரு, நான் சினிமா நடிக்க வைக்கிறேன், என்னோட வந்து இரு அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னா ஒரு காவல்துறை அதிகாரி. அப்போ அதுக்கு இந்த பூனை கணேசன் என்ன பண்ணிருந்தா, பொத்திக்கிட்டு பூனை மாதிரி எலியை பிடிக்க போயிட்டாரா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து கேட்க வேண்டியிருக்கு. பேசிடுவோமா? சரி பேசிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து வீரலட்சுமி ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதில் முதல் விஷயம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து பேசுகிறாங்க. சீமானை வந்து கைது பண்ணோம், நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்கோம், ஆனால் காவல்துறை நடவடிக்கை இல்லை, அதனால தான் seeman வந்து பேசுகிறாரு. எல்லா பத்திரிகையாலும் முன்னாடி வந்து seeman பாலியல் ரீதி ஆபாசமாக வந்து பேசுகிறாரு. ரித்தன்யா வழக்கில் ஏன் வந்து மாதர் சங்கம் போராடலை, அப்போ என்ன சொல்லுது, என்னையே சீமானை வந்து சேர்த்துட்டு என்னையும் தான் சொல்கிறாரு, கக்கோயின் அடிச்சிட்டிங்களா இல்லை கஞ்சா அடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பெண்கள் குறித்து ஆபாசமாக seeman வந்து தொடர்ந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது சொல்லுது, ரித்தன்யா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பணக்கார வீட்டு பெண்ணு, அவங்களுக்கு பேக்கப் வந்து ஆள் இருக்கும், அப்போ நாங்கள் போராட தேவையில்ல, விஜயலட்சுமிக்கு வந்து பேக்கப் ஆள் இல்லாமல் இருக்கு, நாங்கள் வந்து போராடுவோம்னு சொல்லிட்டு அடுத்து சொல்லிச்சு பாருங்கள். திமுக அரசாங்கம் வந்து ரித்தன்யா வழக்கில் கரெக்டாக தான் வந்து விசாரணை போயிட்டுருக்கு. அதிமுக ஆட்சினா போராடுவோம், திமுக ஆட்சியில் போராட மாட்டோம் அப்படிங்கிறத அப்பட்டமாக இந்த உங்கள் திமுகவுடைய ஒரு, ஏன்னா இந்த திராவிட கும்பல் அப்படின்னாலே திமுக அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. ஏன்னா இந்த ஈஸ்வரமூர்த்தி யார் அப்படின்னா அவங்க அப்பா வந்து கிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவர் தான் திருப்பூர் மாவட்ட தலைவர், காங்கிரஸ் தலைவர். இந்த ஈஸ்வரமூர்த்தி அப்பா, இந்த ரித்தன்யா குடும்பப்படுத்தின அந்த குடும்பமே வந்து காங்கிரஸ் குடும்பம். அப்போ அந்த கவின்குமார் அப்போது காங்கிரஸ் குடும்பம் திமுக பின்னணி இருக்கனால இது வந்து பேசலை. அப்படியே அதான் அப்படியே வந்து ஒரு கேவலமான ஒரு கேள்விடமா, எந்த பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மாதர் சங்கம், ஒரு புரட்சி வந்து பேசுறது. குறிப்பிட்டு யார் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்களோ, யார் வந்து திராவிடத்தை வந்து அழிக்கணும் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ, அது அண்ணன் சீமானோ அவங்கள மட்டுமே வந்து ஆபாசம் பேசுகிறது, கொச்சையாக பேசுகிறது, அவங்க சார்ந்து இல்லாத ஒரு பிரச்சனையை வந்து தூண்டி தூண்டி பேசுகிறது. ரித்தன்யாவுக்கு வந்து பேக்கப் இருக்கான். இப்போ பேக்கப் இல்லாத பெண்களுக்கு தான் இது வந்து போராடுமா.
அப்போ இது எந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட ஆள் அப்படின்னு சொல்லி தெரியும். சரி, இதை கூட விடுங்க. எப்பயுமே seeman திட்டுறது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. பாவம் திட்டிட்டு போட்டோம், அப்போ தான் 200 ரூபா கிடைக்கும், வயிறு வளர்த்துட்டு போட்டோம். அடுத்து வந்து சொல்லிச்சு பாருங்க. இங்கே அது சொன்னதில் எனக்கு என்னென்னா, அது அழுகும்போது எனக்கு வந்து பூனை கணேசன் மேலே தான் வந்து டென்ஷன் ஆகுது. ஏப்பா பூனை கணேசா, நீ தான் வந்து பாக்ஸர் ஆச்சே, ஒரே நேரத்தில் எத்தனை பேரை தான் நீ அடிப்ப, பல பேரை அடிப்ப அப்படின்னு சொல்லியெல்லாம் இன்டர்வியூ கொடுத்து வச்சுருக்கிற. ஒரே நேரத்தில் அவரை கேட்டு பாருங்கள், கணேசனா கேட்டு பாருங்கள், ஊருக்குள்ளே அவரா பயங்கரமான ஆச்சு, பல பேரை அடித்து தொங்க விட்டுருவார் அப்படின்லாம் நீ சொன்ன. ஒண்டிக்கு ஒண்டி பாக்ஸிங் வான்னு இடத்தையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணா நான் seeman கூட. அப்படிப்பட்ட நீ உன் மனைவியை வந்து காக்க தவறிட்டியா? ஒரு காவல் ஆய்வாளர் வந்து இவங்க மணலை வந்து எதை திருநாங்களாமா, இவங்க வந்து காவல்துறையிட்ட போய் வந்து புகார் கொடுக்க போனாங்களாமா. அப்போது இருக்கக்கூடிய அங்கே போலீஸ் அதிகாரி வந்து காவல் அந்த மணல் திருட்டுக்கு வந்து ஆதரவாக வந்து பண்ணிட்டு கேட்டாங்களாமா, என்ன பார்க்க ஆள் அழகாக இருக்கீங்களே, நடிக்க போகலாமே அப்படின்ட்டு, உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சா, உங்களுக்கு குழந்த இருக்கா அப்படின்லாம் வந்து என்கிட்ட வந்து கேட்டார். நான் சொல்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் குழந்த வேறு பிறந்து இப்போ தான் ஒரு மாதம்தான் ஆகுது, அந்த பையன் பால் குடி கூட மறக்கலை அப்படின்னு சொன்னேன். அப்படி இருந்தும் என்னை வந்து அவன் வந்து கெஸ்ட் ஹவுஸுக்கு வா அப்படின்னு சொல்லி போட போட்டு என்னை வந்து துன்புறுத்துறா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி அழுகுறாங்க. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த போலீஸ் அதிகாரி வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுதான் இன்றைக்கி வீரலட்சுமி பேசியிருக்கும் போதே அந்த வீடியோ கூட பாருங்களேன். நம்மளுக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கணும், ஆனால் ஒரு பெண்ணை வந்து இந்த அளவுக்கு வந்து துன்புறுத்தி, அதுவும் அவங்க வந்து அந்த குழந்தை பெற்றிருக்க டைமில் பாவம். அப்போது அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலர்லாம் வந்து ஆமாம் இவங்க கால் வழியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்து இதாக இருக்குது. அப்போது அவங்களுடைய கணவன்லாம் எங்கேன்னு கேட்கும்போது வீரலட்சுமி சொல்லுது, அவன் கணவன் அங்கிட்டோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து உட்காந்துருக்கானா. ஏன்டா பூனை கணேசா, ஏன் போலீஸ்கிட்ட போகும்போது நீ உன் மனைவியோடு போனால் என்ன, ஏன் எங்கேயோ ஒரு பக்கம் வண்டியில் உட்காந்துருக்க? உன் மனைவியை வந்து தப்பாக ஒரு அதிகாரி பேசுகிற அப்படின்னா அங்கே உன் வீரத்தை காட்ட வேண்டியதானே, நீ தான் ஒரு பாக்ஸராச்சே, இறங்கி களத்தில் இறங்கி ஒண்டி கொண்டி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நின்று அடிக்க வேண்டியதானே. ஏண்டா பைத்தியக்காரா பூனை கணேசா, டென்ஷன் ஆகுது மக்களே. தன் மனைவியை வந்து இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. எங்கே உன் கணவர்னு பக்கத்தில் இருக்க, எங்கே உங்கள் கணவன் எங்கே உன் குழந்தைன்னு கேட்கும்போது வண்டியில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்போது வண்டியில் வந்து இவர் பூனை கணேசன் உட்காந்துக்கிட்டு அப்புறாணி அவங்களுக்கு என்ன தெரியும் வீரலட்சுமிக்கு. அப்போது அவங்க வந்து ரொம்ப அதை உருகி உருகி சொல்லி இந்த மாதிரி வந்து அந்த அதிகாரி வந்து இப்போ 2018 நடந்த விஷயந்தான், ஆனால் நான் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அப்போ அந்த அதிகாரியை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து வீரலட்சுமி பேசுகிறத கேட்டுட்டு, வீரலட்சுமி வந்து பல பெண்களுக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்க, விஜயலட்சுமிக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்க. வேறு எந்த பெண்ணுக்கு ஆதரவாக நின்னாங்க? வேறு பெண்களுக்கு ஆதரவு, விஜயலட்சுமிக்கு ஆதரவாக நிற்பாங்க.
அப்போது விஜயலட்சுமிக்கு வந்து ஆதரவாக நின்று விஜயலட்சுமியை வீட்டுக்கு கூட்டு வந்து அப்படிலாம் செயல்பட்ட நம்ம வீரலட்சுமிக்கே வாழ்க்கையில் இப்படி ஒரு துயரமா அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் நினச்சி நம்மளுக்கு அப்போ அந்த விஷயம் தெரியாமல் போச்சு. 2018 இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு வீரலட்சுமி வந்து சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லாட்டினா வந்து விஜயலட்சுமியோட போய் நின்றுட்டு பேசியிருந்தாங்களா, அப்போ வந்து இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வேறு மாதிரி அதை நம்ம அப்பயே பேசியிருக்கலாம், குரல் கொடுத்துருக்கலாம். ஓ கணேசன் பூனை கணேசன் தான் சரிப்பட்டு வரமாட்டான், பாவம் அந்த பூனை கணேசனே வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க ஏன்டா இலை எடுக்கணுங்கிற பிரச்சனைக்கு போட்டு பொழந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த செய்தி வேறு. சும்மா வாய் உதார் தான், பாக்ஸரு இடத்த குறிச்சாச்சு, அதெல்லாம் வாய் உதார் தான். ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் போச்சு பார்த்தீங்களா. அதை நினச்சி தாங்க எனக்கு வந்து சோகமாக இருக்குது. என்ன ரித்தன்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேக்கப் இருக்குது. திமுக ஆட்சி வந்து ரித்தன்யா வழக்கில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதிமுக ஆட்சி இருந்தால் தான் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது, ஒன்ஸு சரி விடுங்க, நம்ம இந்த நேரத்தில் வீரலட்சுமி அவருடைய அந்த அந்த கண்ணீரை பார்த்து நம்ம வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து பரவாயில்ல பரவாயில்ல அண்ணன் seeman அவர்களை வந்து கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி, அது ஜஸ்ட் லைக் that. இவங்களுடைய அந்த ஒரு அதுதான் திமுக ஆதரவாக பேசிட்டு, காங்கிரஸுக்கு ஆதரவாக பேசிட்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக பேசிட்டு, அதிமுகவுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் தான் செயல்படுவாங்க. அப்போ தான் வர வேண்டியது வரும், வந்து வரும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான ஒரு கணவரை வச்சுக்கிட்டு தான் இவங்க இவ்வளோ சித்திரவதைகளை அனுபவிச்சாங்களா? அந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் அப்படிலாம் பேசிடக்கூடாது. அப்போ அந்த போலீஸ் அதிகாரியை யாருன்னு தெரில, ஏதோ 2018 யாரோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். யாரை? வீரலட்சுமி இல்லைங்க, நீங்கள் வேறு, அந்த அதிகாரியை. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வீரலட்சுமி நீதி கிடைக்கணும், ஜஸ்டிஸ் ஃபார் வீரலட்சுமி அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து ஜஸ்டிஸ் ஃபார் வீரலட்சுமின்னு பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.